இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சகல வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரத்தில் நாம் இந்த வார்த்தைகளை சேர்ந்து தியானிப்போம். பரம எருசலேம் தேவன் இந்த வார்த்தையில் நமக்கு குறிப்பிடுகிற ஒரு புதிய நகரமாய் இருக்கிறது. அது பரலோகத்திலிருந்து இறங்கி வருவதை யோவான் காண்கிறார்.
வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரத்தை நம்ம தியானிப்போம். இதில் முதல் 5 வசனங்கள் மாத்திரம் இன்னைக்கு பார்ப்போம். இதில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, நம்ம தேவாதி தேவன் சொல்கிறாரு, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்கிறார். I am going to make everything new அப்படிங்கிறார். அப்போது இப்போ ஒரு வானமும் ஒரு பூமியும் இருக்குது, ஒரு சமுத்திரமும் இருக்குது. ஆனால் இது எல்லாமே அழிக்கப்பட்டு போகுது. எல்லாவற்றையும் தேவன் புதிதாக்குகிறார். God is making everything new என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ புதியது என்று சொன்னாலே there is something greater, something better than what is now அப்படிங்கிறத புரிந்து கொள்கிறோம். அப்போ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா there is something is existing today. இன்னைக்கு ஒன்று இருக்குது, இதை விட பெட்டரான ஒன்று அடுத்து வரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வெளிப்படுத்தல் 21லேருந்து கற்றுக்கொள்ள முடியுது. ஏன்னா நமக்கு தொடக்க நூலிலிருந்து ஆதியாகமத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது முதல் முதலாக உண்டாக்குன ஆதாமும் ஏவாளும், அவர்களிலிருந்து நம்ம வரிசையாக பார்க்கும்போது ஆபிரகாமின் சரித்திரம், அதற்கு பிறகு வந்த பரிசுத்தவான்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை, அதற்கு பிறகு அப்போஸ்தலருடைய காலம், இப்போ நம்ம இருக்கிற காலம், இப்படியே காலம் வெவ்வேறாக பகுக்கப்பட்டிருக்கு. இவைகள் எல்லாவற்றிலும் நம்ம காணக்கூடியது இப்போது இருக்கிற பூமியும் இப்போது இருக்கிற வானமும் சமுத்திரமும். இவைகள் எல்லாமே முடிவு பெறப்போகுது. அதற்கு பிறகு ஒரு புதிய வானமும் புதிய பூமியும் வரப்போகுது. அது ஒரு குளோரியஸ் வேர்ல்ட், மகத்துவமுள்ள ஒரு பிரகாசமுள்ள அருமையான ஒன்று உலகம் வரப்போகுது. அப்போ அந்த இனி வரப்போகிற உலகத்துக்காக ஒரு சோதனை ஓட்டமாக, ஒரு ஆயத்தம் ஓட்டமாகத்தான் நம்ம இந்த பூமியில் இருக்கிறோம் என்று நம்ம புரிந்து கொள்கிறோம். இப்போது நம்ம ஒரு படத்தை வரைகிறோம். முதல்ல வரையும் போது அது சரியாக வரையலைன்னா அதை அழிச்சிட்டு அப்புறமா நம்ம வரைவோம். ஆனால் வேத வசனம் தேவனை குறித்து என்ன சொல்லுகிறது? அவர் ஒரு முறை செய்ததை பார்த்து திருத்துகிறவர் அல்ல. சர்வ வல்லமை பொருந்தின தேவன் எல்லாவற்றையும் அறிந்தவராக, அவருடைய ஞானம் எல்லாவற்றுக்கும் மேலானதாக இருக்குது. அப்போ ஏதோ ஒன்றை முதல்ல பண்ணிட்டு அதை விட பெட்டரா அப்படி பண்ணலை. இது எல்லாமே அவருடைய நோக்கத்தில் நிறைவேறுதலாகவே இருக்கிறது என்பதை காண்கிறோம். அப்போது நம்ம இப்போ ஒரு நோக்கத்தில் இருக்கிறோம், அடுத்து உள்ள நோக்கத்துக்கு நம்ம பிரயாணம் பண்ணி போகிறோம், அவ்வளவுதான்.
ஆனால் தேவனுடைய அந்த பெரிதான திட்டத்தில் இது எல்லாம் முன்பே உருவாகி இருக்குது. தெரிந்து கொள்ளப்பட்டவராகிய நம்மளை தேவன் முன்பே முன்குறித்து வைத்திருந்தார் என்று வேதவசனம் சொல்லுது. அப்போ எதுக்கு என்னை இந்த பூமியில் அவர் வைக்கணும்? எதுக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு மாம்ச சரீரத்தை அவர் கொடுக்கணும்? எதுக்கு சாத்தானை சோதிக்கிறதுக்கு அலோவ் பண்ணணும்? அப்புறம் எதுக்கு எல்லாத்தையும் அவர் நெருப்புனால அழிக்கணும் அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் நமக்கு இங்கே பதில் கிடைக்குது பாருங்க. காரணம் என்னன்னா, நம்மை இந்த புதிய உலகத்துக்கு கொண்டு போவதற்கு தகுதிப்படுத்தவே நம்மை மாம்சத்தில் தேவன் இந்த பூமிக்கு அனுப்பி இருக்கிறார் என்று நம்ம அறிகிறோம். ஏன்னா மாம்ச சுபாவத்தில் தான் நம்ம என்ன புரிந்து கொள்ளுகிறோம், சகலவிதமான கேடான சிந்தைகளும் மற்றும் இருதயத்திலிருந்து வரக்கூடிய மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதும் தேவனுக்கு விரோதமான ஒரு மாம்சமாகிய சரீரத்தில் நம்ம இருக்கும்போதே நம்ம அவருடைய நீதிகளை கற்றுக்கொண்டோம்னா பின்பு மகிமையான ஒரு சரீரம் கிடைத்த பிறகு நம்ம இப்படிப்பட்ட தவறுகளை செய்ய மாட்டோம், இல்லைங்களா? ஆகையினால இப்போதிருந்தே நமக்கு என்ன செய்து கொடுக்கிறாரு, நம்ம இந்த மாம்ச சரீரத்தில் இருக்கும்போதே அவருடைய நீதிகளில் நடக்கும்படி நமக்கு தேவன் கற்றுத்தருகிறார். அந்த பிரயாணத்தை தான் நம்ம துவக்கி இருக்கிறோம் என்பதை நம்ம அறிகிறோம். சரி, இன்னைக்கு நம்ம வெளிப்படுத்தல ஒரு 5 வசனம் தான், ஆனால் மற்ற வசனங்கள்ல இருந்து நம்ம வாசிக்க போகிறோம். அது இது முன்குறிப்பாக இது இருக்குது. ஸோ வாசிப்போம். பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒளிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். அவர்களுடைய கண்ணீர்கள் யாவையும் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. சிங்காசனத்தில் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையானவைகள் என்று எழுது என்று சொல்லி யோவான் அப்போஸ்தலருக்கு தேவன் சொல்லுகிறார். அப்ப யோவான் அப்போஸ்தலருக்கு தேவன் கொடுத்த ஸ்லாக்கியம் பாருங்க. அவர் கண்ணால பார்க்கிறாரு, இனி வரப்போகிற அந்த புதிய எருசலேமை பார்க்குறாரு. அது தேவனிடத்திலிருந்து இறங்கி வருது. அது ஒரு மணவாட்டியை போல அழகா ஆயத்தம் பண்ணப்பட்டிருந்தது என்று சொல்லி, அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்றாரு, இனி கண்ணீர் இல்லை, இனி மரணம் இல்லை, துக்கம் இல்லை, அலறுதல் இல்லை, வருத்தம் இல்லை. அப்போ இதெல்லாம் எங்கிருந்து வருது? அப்போ பாவத்தினாலே மரணமும், அதனால தான் மற்ற எல்லா விதமான துன்பமும் உபத்திரவமும் இந்த பூமியில் இருக்குது. அப்போது மனிதனுக்கு சுயமாக முடிவெடுக்கக்கூடிய உரிமையை தேவன் கொடுக்கிறாரு. அந்த சுயாதீனம் உள்ளவனா அவன் இருக்கிறான். அதே நேரத்தில் அவனுடைய இருதயத்தின்படி அவன் வாழ கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது இவைகளெல்லாம் வருகிறது. ஆனால் அவன் தேவ சாயலாக தேவ ஆவியினால் வழிநடத்தப்படுகிறவனாக இருக்கும் பொழுது பரம சுபாவம் தேவ சுபாவம் ஒவ்வொருவனுக்குள்ளே வரும் பொழுது நம்ம அவரை போல மாறுகிறோம். அதற்கான ஒரு விஷயந்தான் இங்கே நடக்குது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பூமி, நம்ம இனி வரப்போகிற பூமியையும் வானத்தையும் நம்ம பார்க்கல. ஆனால் இப்போது ஒரு வானமும் பூமியும் இருக்குது. ஸோ நம்மளால் அதை புரிந்து கொள்ள முடியுது. அடுத்தது, இப்போ ஒரு எருசலேம் இருக்குது, அதை வைத்து அங்கே ஒரு தேவாலயம்னா அது எப்படி இருக்கும்னு நம்ம புரிந்து கொள்கிறோம். அதே போல் இனி வரப்போகிற தேவாலயத்துக்கு இது ஒரு மாதிரியாக தேவன் இப்போ இருக்கிறத நம்ம இருக்கிற காலத்தில் இல்லை, முன்பு சாலமன் கட்டின தேவாலயம், அதற்கு முன்பு மோசேக்கு கர்த்தர் கொடுத்த மாதிரி, இது எல்லாற்றிலிருந்தும் நம்ம அதை அறிந்து கொள்ளுகிறோம். அது இனி வரப்போகிற ஒன்றாக இருக்குது என்று பார்க்கிறோம். சரி, இப்போ பேதுரு இதை குறித்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்க்க போகிறோம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் பேதுரு சொல்றாரு, முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவென்றால், கடைசி நாட்களில் பரியாசக்காரங்க வருவாங்க. அவங்க சுய இச்சையின்படி வந்து நடந்துட்டு சொல்லுவாங்க, அவர் வருவார்னு நீங்கள் சொல்கிற வாக்குத்தத்தம் எங்கப்பா? பிதாக்கள் நித்திரையடைந்தாங்க, எல்லா சிருஷ்டிப்பும் வந்து வந்து போயிட்டு இருக்குது, அவர் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியலை என்ன, பூர்வ காலத்திலே தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்திலிருந்து தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருந்த பூமியும் உண்டாயினவென்பதையும், அப்பொழுது இருந்த உலகம் ஜலப்பிரளயத்தினாலே அழிந்ததென்பதையும் மனதார அறியாமல் இருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையின்படியே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது என்கிற இந்த காரியத்தை நீங்கள் அறியாதிருக்க வேண்டாம். அப்போது பேதுரு வந்து ஒரு தீமில் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நிறைய பேர் கடைசி நாளில் வந்து பேசுவாங்க, என்ன ஆண்டு வருவார் வருவார்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் அப்படியே தானே இருக்குது, எத்தனையோ ஜென்ரேஷன் வந்துட்டாங்க, இறந்து போயிட்டாங்க, உலகம் இத்தனை வருஷமாக இயங்கிக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ஆனால் அவங்களுக்கு வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற உண்மை தெரியாது. அது என்னன்னா, பல வருடங்கள் நம்ம காணாத பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு காரியம் என்ன, தேவன் அவபக்தியாய் வாழ்ந்த மனிதர்களை அழித்து போட்டார் நோவாவின் காலத்தில். எப்படி அவர் வார்த்தையினாலே ஃபுல்ல ஜலமாயிருந்த உலகம் ஜலமெல்லாம் நீங்கி அதிலிருந்து தரைப்பகுதி பூமி காணப்பட்டதோ, அந்த பூமியை மறுபடியும் அவர் தண்ணீரை கொண்டு மூடி பூமியை முழுவதும் அழித்து போட்டார். அதே மாதிரி இப்போது இருக்கிற வானத்தையும் பூமியையும் தேவன் நெருப்புனால அழிக்கப் போகிறார். யாரை அழிக்கப் போகிறார்? அவபக்தியா இருக்கிறவங்களை அழிக்கப் போகிறார் என்று சொல்றார். தேவ பக்தி இல்லாதவர்களை தான் அப்படிப்பட்ட அழிவுக்கு தேவன் ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்போ பூமியிலே நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு சக மனிதர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படவும் தேவனுடைய நாமத்தை அறியும் விருப்பம் உள்ளவராக இருக்கிறாரு. ஆனால் அவபக்தியாக இருக்கிறவங்க தங்களுக்கு வரக்கூடிய கிருபையை அவங்க போக்கடித்து விடுவாங்க, அவங்க அழிவுக்குள்ளாக போய் விடுவாங்க என்பதை பார்க்கிறோம். அப்போது இதை காணுவதற்கு தான் தேவன் பாருங்களேன் திருஷ்டாந்தமாக பல விஷயங்களை செய்கிறாரு. அதை வைத்து இனி வரப்போகிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், எகிப்திலிருந்து அழைத்து வந்த மக்களுக்கு என்ன சம்பவித்தது? 40 ஆண்டு காலம் சுற்றி திரிய வேண்டியது இருந்தது. வாக்களிக்கப்பட்ட அந்த கானான் தேசத்துக்கு போய் சேருவதற்கு 40 வருடம். எதுக்காக? 40 years to test and see that they will walk according to the will of God. 40 ஆண்டுகளில் கர்த்தருடைய வழிகளில் நடப்பார்களோ மாட்டார்களோ என்று சொல்லி தேவன் அவர்களை நடத்தி கொண்டு வந்தார். அதனால தான் ஒரு வசனத்தில் நம்ம எச்சரிப்பு பார்க்குறோம். நீங்கள் பாருங்கப்பா, நம்ம பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்குள்ளாக இருந்தாங்க, ஞானஸ்தானம் பண்ணப்பட்டாங்க. ஆனால் தேவன் அவர்கள் மீது பிரியமா இல்லை. காரணம் என்ன? அவங்க விசுவாசத்தினாலே தேவனுக்கு பிரியமாய் நடக்காம தங்க மாம்ச சுபாவத்தில் காரியங்களை செய்ததுனால வனாந்திரத்திலேயே அழிக்கப்பட்டு போனாங்க. வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கு போக முடியாமலே போய்விட்டது. ஆகையினால நீங்க எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்ற அந்த வார்த்தையை நினைவு கூறுகிறோம். அப்போ அதே மாதிரி இப்போ நம்ம வாழக்கூடிய நாட்களில் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், நம்ம ஒவ்வொருத்தருமே we are subjected to immense forces. நம்மளை பலவிதமான ஒரு விதமான பாரங்கள் அழுத்துகிறது. பூமிக்குரிய தேவைகளும் பூமிக்குரிய இச்சைகளும் பூமிக்குரிய சகலமும் நம்ம என்ன செய்யுது, தேவனுடைய வழிகளை விட்டு திரும்பும்படியா நம்ம மீது அது தொடர்ந்து ப்ரெஷர் போட்டு கொண்டு தான் இருக்குது. சாத்தானானவனும் நம்மை வழிவிலக செய்வதற்கு அவன் ஆதி முதல் மனுஷ கொலைபாதகனாக இருப்பதனால நம்மை அவன் தேவனை விட்டு பிரியும்படி பல வழிகளில் செய்து கொண்டு தான் இருக்கிறான். ஆனால் நம்ம எப்போ மனம் மறுரூபமாவதுனாலே நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய மனிதனை, புதிய மனுஷியை தரித்து கொண்டு நம்ம தேவனோடு நடக்க தொடங்கிட்டோம் என்று சொன்னால் நம்ம இது எல்லாவற்றையும் மேற்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அதனால் இப்படிப்பட்ட இந்த பயணத்தின் மூலமாகத்தான் நம்ம வெற்றி பெற முடியும். ஏசப்பா என்ன சொன்னார்? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். அப்போ அவரது வழிகளில் நடக்கும்படி அவர் தனது அடிச்சுவற்றை நமக்கு வைத்து விட்டு போயிருக்கிறார். அந்த வழிகளில் மாத்திரம் நம்ம நடந்து போனாதான் நம்ம கடைசி வரைக்கும் போய் சேர முடியும். வேற எந்த ஒரு மனிதனுடைய மாதிரியையும் அல்ல. உலகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற எந்த பிரின்சிபிள்ஸையும் ஃபாலோ பண்ணி, எந்த டினாமினேஷனல் கிறிஸ்டியானிட்டியும் ஃபாலோ பண்ணி நம்மளால் பரலோகத்துக்கு போய் சேர முடியாது. இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் பின்பற்றினால் மாத்திரமே நம்ம போய் சேர முடியும். ஏன்னா அவரது வழிகளில் நடப்பது என்பது அவரது வார்த்தையின்படி நடப்பது. அதைத்தான் நம்ம ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப தியானித்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்போ இந்த வார்த்தை நம்மை பிறழாதபடி காக்கிறது. இப்போ நான் கூட 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காரியம் வந்து எனக்கு சும்மா உலகபூர்வமாக ஒரு வீடியோவை பார்க்கும்போது என்னை அறியாமல் என்னுடைய இருதயத்தில் ஒரு சிந்தனை உண்டாகுது. அப்போ நான் நினச்சேன், இந்த சிந்தனையிலேருந்து நான் விடுபட முடியாதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உண்டாகும்போது டக்குன்னு ஒரு வேத வசனம் ஞாபகத்துக்கு வந்தது. தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான், ஏனால் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அடுத்த நிமிடம் நான் என்னுடைய மனதில் நான் ஒரு கட்டளை கொடுத்தேன், இயேசுவின் நாமத்தில் நான் எந்த சிந்தனையை நான் சிந்திக்க வேண்டும் என்பதை கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, ஆகையினால எதுவும் என்னை பாவத்துக்குள்ளாக தள்ளவும் முடியாது என்று சொல்லி சாத்தானுடைய சோதனையை நான் மேற்கொண்டேன். இதே மாதிரி தான் பாருங்களேன், ஒவ்வொரு முறையும் நம்ம ப்ரெஷருக்கு உள்ளாகும் போதெல்லாம் வேத வசனம் நமக்கு வந்து எதை காண்பிக்கிறது? சரியான பாதையை, அது கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமும் என்று சொல்கிறோம். அதே மாதிரி நான் நேற்று ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ஒரு 10 விதமான உணவுகளை நீங்கள் உட்கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாரு? அதுக்கு பின்னாடி which craft இருக்குது, அதை which craft பண்ணுற அந்த தொழிலதிபர்கள் அதை விற்கிறாங்க, ஆகையினால நீங்கள் அதை சாப்பிடாதீங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்குறதுக்கு ரொம்ப லெஜிட்டிமேட்டாக தெரியுது, ரொம்ப நம்பகத்தன்மையாக இருக்குது அவர் சொல்கிறத கேட்கும்போது. ஏன்னா உண்மைதான், which craft இருக்குது, அதே மாதிரி உணவுப் பொருட்கள் இது செய்ய முடியும். நிறைய பேர் பெரு நிறுவனங்களை நடத்துகிறவங்க சேட்டானிஸ்ட் இருக்கிறாங்க. சரி, எனக்கு ஒரு ஆர்வம், அவர் என்னென்ன நிறுவனங்கள் எல்லாம் சொல்கிறாருன்னு நான் போய் ஃபாஸ்ட் ஃபார்வர்டு பண்ணி பார்க்குறேன். அவர் முக்கியமான எல்லா ரெஸ்டாரண்ட்டையும் சொல்லிட்டார். மக்டனால்ட்ஸு சொல்லிட்டாரு, ஸ்டார்பக்ஸை சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் விட்டது ஒன்றுமே இல்லை. அப்போ எனக்கு ஒரு கணம் யோசித்தேன், இவர் சொல்கிறத வச்சு நம்ம இதை ஃபாலோ பண்ணுறதா இருந்தோம்னா நம்ம எங்கே போனாலும் முக்கியமான இடங்களில் பூரா இந்த ரெஸ்டாரண்ட்டு தானே இருக்குது, இதை தவிர வேறு ஆப்ஷன் இல்லையே, அப்போ நம்ம என்ன செய்யறதுன்னு ஒரு கணம் யோசிக்கும் போது ஒரு ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, இது சொல்கிறது உண்மையா?
அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் உடனடியாக ஒரு வேத வசனத்தை நினைவுக்கு கொண்டு வந்தார். அதில் சொல்கிறாரு, கடைகளில் விற்கப்படுகிற யாவையும் வாங்கி புசியுங்கள், நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒன்றை விக்கிரகத்துக்கு படைத்தது என்று ஒருவன் சொல்லுவானாகில் அப்போது புசியாதிருங்கள். அப்போ என்னன்னா, நம்ம இன்னைக்கு வாங்கக்கூடிய எந்த ஒரு உணவையும் ஜெபித்து தேவனுக்கு நன்றி செலுத்தும் போது அவருக்கு ஏற்புடையதாக மாறுது. ஆகையினால தீட்டானது என்று ஒன்றும் கிடையாது. ஆனால் எதை ஒருவன் தீட்டுள்ளது என்று ஒருவன் எண்ணிக்கொண்டால் அவனுக்கு அது தீட்டுள்ளதாக இருக்கும். ஆகையினால அதனை புசியாதே என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ பாருங்க, இந்த ஒரு சத்தியம் உடனடியாக என்ன அதிலிருந்து ரிலீஸ் பண்ணிருச்சு. அப்படி இல்லைன்னா நான் என்ன யோசித்திருப்பேன், என் புத்தியில் அதை நான் மைண்டில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு வேளை அதில் தப்பு இருக்கு போல் நான் நினைக்க ஆரம்பித்துட்டேன்னு வைங்க, அதுக்கப்புறம் நான் புசித்தால் அது எனக்கு இதாக போய்விடும். இப்போ எப்படி தேவனுடைய வசனம் நம்ம விடுவிக்கிறது பாருங்க. இப்படித்தான் நம்ம அன்றாட வாழ்க்கையில் வேத வசனம் நமக்கு கால்களுக்கு தீபமாக இருக்குது, சத்தியத்தில் நம்மை நடத்தி செல்கிறது. ஏன்னா ஒவ்வொரு பொய்யும் இயல்பான வாழ்க்கையோடு கலந்துருக்கும். நம்ம காணக்கூடிய விஷயம், கேட்கக்கூடிய விஷயம், சம்பவிக்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இந்த பொய் கலந்துருக்கும். ஆனால் அதை சத்திய வசனமாகிய தேவனுடைய வார்த்தை அதிலிருந்து நம்மை மீட்டு கொண்டு வருகிறது. ஸோ இதை சொல்லும்போது சொல்கிறாரு, பிரியமானவர்களே, சரி தாமதிக்கிறார்னு அவர் நீங்கள் நினைக்காதீங்க. அவர் வாக்குத்தத்தத்தில் தாமதம் பண்ணுறதில்ல. அதே நேரத்தில் எதுக்காக அவர் வருவதற்கான காலம் ஆகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். இப்போ இந்த இடத்துல பாருங்க, யாரும் கெட்டு போகக்கூடாது. அப்போது என்னன்னா, கெட்டு போகணும்னு கொஞ்சம் பேரை டெஸ்டின் பண்ணி ஆண்டவர் வைக்கலை. இல்லை, இது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா புரியும். ப்ரீடெஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஒன்றை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஓ, நான் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நான் ரட்சிக்கப்பட முடியாது போல, ஏன்னா ஆண்டவர் இப்படி தான் வச்சிருக்கிறாரு போல, எனக்கு தலைவிதி அப்படிதான்னு நம்ம தவறாக ஒரு சாத்தானுடைய பொய்யை நம்பிவிடக்கூடாது. காரணம் என்ன? ஆண்டவருடைய சித்தம் என்ன? ஒருவரும் கெட்டு போகாமல். அப்போ கெட்டு போகக்கூடிய முடிவு யாருடையது? அந்த எடுக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய, மனுஷியுடைய முடிவு தான். ஆகையினால தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃப்ரீ will, நம்மளுடைய கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமையை நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தருக்கென்று நம்மை ஒப்பு கொடுத்து வாழுகிற பொழுது சாத்தானால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதைத்தான் பார்க்கிறோம். சரி, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகிப்போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
அப்போது நம்ம பார்க்குறோம், வெளிப்படுத்தல நடக்க போகிறத இங்கே பேதுரு முன்பே சொல்லியிருக்கிறாரு. இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு எச்சரிப்பா சொல்றார். பாருங்க, நீங்க காணப்போகிற, நீங்க கண்டுட்டு இருக்கிற உலகம் அழிய போகுது. இங்க இருக்கக்கூடிய எல்லாமே அகன்று போக போகுது. இரவுல திருடன் வருவது போல கர்த்தர் வருவாரு. ஆகையினால நீங்க எவ்வளவு ஜாக்கிரதையும் தேவ பக்தியும் உள்ளவங்களா இருக்கணும்னு சொல்லி சொல்றார். அது மட்டும் இல்லை, நம்மை அதை குறித்த ஆவலோடு காத்திருக்கும்படி சொல்றாரு. அப்படி காத்து கொண்டிருங்க, அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி நீதி வாசமாய் இருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தத்தின் மேன்மை. ஏன்னா வாக்குத்தத்தம்னு சொல்லி நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறோம். இந்த வருடத்தில் தேவன் எனக்கு இந்த வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆனால் இவைகளெல்லாம் ஒரு சின்ன சிறிய படிக்கட்டுகள். ஆனால் பின்னாடி வரப்போகிற அந்த வாக்குத்தத்தம் என்ன? இந்த புதிய வானத்திலையும் பூமியிலையும் கர்த்தருடைய நீதி வாசமாக இருக்கும். அங்கே நாம் இருக்க போகிறோம். சத்தியபுரம் இனி வரப்போகிறது, அங்கே நம்ம இருக்க போகிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பு என்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். எவ்வளவு துல்லியமா இந்த வெளிப்படுத்தலை குறித்து பேதுருவும் சொல்லியிருக்கிறார் பாருங்க. அது மட்டும் இல்லை, பவுலும் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி சொல்றார் பாருங்களேன். எல்லா வசனங்களும் இதைத்தான் முன்னாக நமக்கு காட்டிக்கொண்டே இருக்குது. வெளிப்படுத்தல் கடைசியில வந்தாலும் அதை குறித்த பல விஷயங்கள், உதாரணமாக நம்ம ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோங்கிறது தெசலோனிக்கேயரில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மற்ற இந்த வசனத்திலையும் அதை பார்க்கிறோம். சரி, இப்போ எபிரேயர் 2ல கொடுக்கப்பட்ட வார்த்தையை பார்ப்போம். இனி வரும் உலகத்தை குறித்து பேசுகிறோமே, அதை அவர் தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தவில்லை. ஒரு இடத்தில் ஒருவன் சாட்சியாக மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். அப்போ நம்ம பார்க்குறோம், தேவன் முதல்ல தூதர்களை உண்டாக்குனாரு, ஏஞ்சல்ஸை உண்டாக்குனாரு. ஏஞ்சலிக் பீயிங்ஸ் தேர் இன் ஸ்பிரிட், அவங்க காற்றுகளாகவும் அக்கினியாகவும் செய்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவர்கள் மாம்சத்தில் இல்லை, ஆனால் அவர்களுக்கு மாம்ச உருவத்திலேயும் அவங்க வர முடியும் என்பதை பார்க்கிறோம். ஆனால் இனி வரப்போகிற உலகத்தை அவர்களுக்கு தேவன் கீழ்ப்படுத்தவில்லை. அப்போ என்னன்னா, உங்களையும் என்னையும் கர்த்தர் மண்ணிலிருந்து உருவாக்குனாரு. அது it just shows by body, by nature we are inferior.
ஏன்னா தேவதூதர்களை விடவும் நம்ம சிறியவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு எவ்வளவு பெரிய மகிமையை கொடுத்திருக்கிறாருன்னா, இனி வரப்போகிற உலகத்தை நமக்கு தருகிறார். அப்போ அதனால தான் தேவன் நம்மை உண்டாக்குனதற்கான ஒரு பெரிய நோக்கத்தை நம்ம அறிந்து கொண்டோம்னா, நீங்களும் நானும் தேவ சாயல்ல உண்டாக்கப்பட்டிருப்பதற்காக நம்ம தினமும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா மண்ணான சாயலை நான் அணிந்து கொண்டிருக்கிறேன், இனி வானவருடைய சாயலையும் நான் அணிய போகிறேன். ஏன்னா அடுத்து நம்ம போக போகிற இந்த புதிய வானம் புதிய பூமிக்கு மாம்சத்தில் போக மாட்டோம். அப்போ வேற சரீரம் நமக்கு கொடுக்கப்படும். ஆனால் நீங்களும் நானும் இதே நமக்கு இந்த ஆவிதான் நம்ம அங்கே போக போகிறோம் என்பதை நம்ம அறிந்து கொள்கிறோம். அப்போ பாருங்க, இது மூலமாக கர்த்தர் நமக்கு கொடுத்த பெரிய ஸ்லாக்கியத்தை அறிகிறோம். அடுத்தது எபிரேயர் 9 இதைத்தான் சொல்லுது. அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாந்தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார். இப்போ இதுல ரெண்டு காரியங்களை கவனிங்க. ஒன்று என்னன்னா, மனிதர்களுக்கு தேவன் கொடுத்த நியமம் என்னன்னா, ஒரு முறை பிறக்கிறோம், ஒரு முறை மரணம், அதுக்கு பிறகு என்ன? நியாய தீர்ப்பு. அப்போ இதில் எந்த மனிதனுக்கும் விதிவிலக்கு கிடையாது. அப்போது மனிதர்கள் எல்லோருக்கும் தேவன் கொடுக்கப்பட்ட நியமனம் இதுதான். அப்போது நம்ம இந்த ஓட்டத்தை நம்ம முடிக்கும்போது நம்ம கிரியைகளின்படி நியாயம் தீர்க்கப்பட்டா நம்ம என்ன ஆவோம்? தேவனிடத்தில் நம்ம சொல்லுவதற்கு ஒன்றுமே இருக்காது. ஏன்னா நம்முடைய நியாயங்கள் கிழித்து போட்ட கந்தல் துணியாக இருக்குது. நம்முடைய ரைச்சியஸ்னஸ் கிழித்து போட்ட கந்தல் துணியாக இருக்குது என்று அறிந்து கொள்கிறோம். அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? நம்மளுடைய பாவமாகிய சுமையை அவர் சுமந்து அதை ஒரே தரம் தன்னை பலியாக தந்ததின் மூலம் நம்மக்கிட்ட இருந்த அந்த பாவ சுமையை அவர் நீக்கி அந்த கடன்களை எல்லாம் கழித்து விட்டார். இனி நாம் அவருக்கு கீழ்ப்படும்படியான ஒரு உன்னதமான ஒரு நிலைமைக்கு நம்மை உயர்த்தி விட்டார். ஆகையினாலே இனி நம்ம என்ன செய்கிறோம்? அவரது வித்து நமக்குள்ள தரித்திருப்பதுனாலே இனி நம்ம பாவம் செய்ய மாட்டோம். அவரது வழிகளில் நடந்து இந்த ஓட்டத்தை முடித்து அவரோடு கூட நித்திய ஜீவனில் நம்ம பங்கேற்க போகிறோம். அதற்கான ஒரு ஓட்டம் இப்பொழுதே தொடங்கிவிட்டது. என்ன, பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம தேவனோடு வாசம் பண்ண முடியுமா? இல்லையே, நம்முடைய ஓட்டம் இப்பொழுதே தொடங்கிவிட்டது. நம்ம கண்களை மூடி தேவனிடத்துல நம்ம ஜெபிக்கும் பொழுதெல்லாம் என்ன செய்கிறோம்? நம்ம அவருக்கு முன்பாக நிற்கிறோம். தேவனுக்கு முன்பாக நின்று நம்ம ஆவியில நம்ம விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது we are getting into a different realm.
இல்லையா? ஒரு தேவனுடைய பரலோகத்துக்கு நம்ம என்ட்ரு ஆகிறோம். ஸ்பிரிட்டில் அவரோடு அவர் முன்பாக நின்று கொண்டு நம்ம ஜெபம் பண்ணுகிறோம். அதனால தான் பூமியில் பெரிய காரியங்கள் நடக்குது. நம்ம ஜெபிக்கக்கூடிய ஜெபங்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் நிறைவேறுதலுக்கு வரும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டது என்று அறிகிறோம். அப்போ நம்முடைய ஜெபங்கள் பரலோகத்தில் இருக்கிற தேவனுக்கு எப்படி எட்டினது? நம்ம அங்கே நமது ஆவியிலே நம்ம அவருக்கு முன்பாக நிற்கக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை இப்போது இருந்தே ஆரம்பித்து விட்டார். அதனால தான் நம்ம தொடர்ந்து இதில் நடந்து செல்கிறோம். ஆமேன்.